ஹலோ, யார் சொல்ற? மா.
ஏய், என்ன சும்மா வந்து நைன்னு வந்து சந்தோஷமா இருக்கணும் விட மாட்டேன்.
அம்மா.
ச்சே.
என்னம்மா பீர் அடிச்சிட்டு இருக்க?
அட ஏ ஏய் போயா போடா. உனக்கு தேவைன்னா ரூமுக்கு காசு கொடுத்துருந்தா சும்மா தனியா.
அம்மா. அம்மா, மரியாதையா பேசுமா.
ஏய்.
ஏதோ பொம்பளைன்னு சொல்லி ரூம் கொடுத்தா நீ என்னமோ உன் இஷ்டத்துக்கு வந்து பீர் கீர்லாம் அடிச்சிட்டு இருக்க.
ஏய் போய் போய் ஒச்சு போ.
அம்மா.
சும்மா
வா, என்ன ஒரு பொம்பளை பிள்ளைன்னு சொல்லி பீர் கீர்லாம் அடிச்சிட்டு இருக்க நீ?
ஏய், எனக்கு 1008 உனக்கு என்னடா வந்துச்சு?
அம்மா. அம்மா, உன் ஐடி கார்டு கொடுமா.
டேய்.
முன்னாடி ரூம் குள்ள எனக்கு என்ன?
ஏய், ஏய், உனக்கு தேவைடா என்னடா கொடுத்த?
அம்மா. ஏன் ஏன் பேசுன்னு வச்சுக்க.
ஏய், காசு கொடுத்தா மூடிட்டு போடா போடா.
செவுருக்குலாம் பேசுவோம். என்ன?
சும்மா வந்து ஏச்சி.
போடா வாடான்னு பேசுறியா? ஓ, யாரே செக்யூரிட்டி வர சொல்லு. அம்மா, உன் ஐடி கார்டு காட்டு.
ஏய், எனக்கு அங்க டென்ஷன் ஆகாதான் இங்க ரூம் போட்டு அடிச்சு.
யாரும்மா நீ?
உனக்கு என்னடா இங்க வந்து ஏய்.
அம்மா, ஏய் ஏய் பேசணும்னு வச்சுக்க. மரியாதை கட்டுமோ. வந்து ஒரு பொம்பளை பிள்ளைன்னு சொல்லி பாவம்னு சொல்லி ரூம் கொடுத்தா நீ பாட்டு உன் இஷ்டத்துக்கு பீர் அடிச்சுட்டு உட்காந்துருக்க.
ஏய், உனக்கு தேவை, நான் ரூம் காசு கொடுத்துட்டேன்.
யாரு பொம்பளை சொல்லுவா? என்ன? காசு கொடுத்ததுக்காக எல்லாம் பண்ணிட்டு இருக்கியா?
கொடுத்துட்டேன்டா,
முன்னாடி ரூமை க்ளோஸ் பண்ணு.
நீ
அங்க யோ செக்யூரிட்டி யாரியா? வையா. இந்த பொம்பளை முன்னாடி வெளில அனுப்பு. எடுமா.
வெளியில
சூட்கேஸ் எல்லாத்தையும் எடு. எல்லாம் எடு.
நீங்க வச்சு நடத்துறீங்க இந்த ரூம் வச்சு.
என்ன? ஏன் யார் நடத்துறது?
நீ உயிரோட இருக்க மாட்டேன்.
யாரு?
சரியா? என்கிட்ட நீ வச்சுக்காத.
ஆ, சூட்கேஸ் விட்ற தூக்கி போட்டு அடிச்சு அதான் தூக்கி தெரியுமா?
ஏய் பையன், உன்ன மாதிரி எத்தனை பேரை பார்த்து நீ எல்லாம் ஒரு ஆளும் மயிர் முண்டை மூஞ்ச பாரு, மண்டையில மயிர் முண்டை மயிர்.
அடிச்சா எவ்வளவு ஒச்சேரியில தாங்க மாட்டேன் தெரியுமா?
சீ, போடா. ஏய், ஆமா, தேவை காசு கொடுத்துரு. என்ன நய நயன்னு வந்து சும்மா கத்திட்டு இருக்க? நிம்மதியா இருக்க, சந்தோஷமா இருக்க ஒரே காரணம்.
ஏய், பொம்பளை மாதிரி பேசுறியா நீ? என்ன தண்ணி அடிச்சுட்டா உன் இஷ்டத்துக்கு பேசுறியா?
ஏய், யா இஷ்டம்.
ஏய், ஏய், பேசுன்னு வச்சுக்க.
நீ யாரா என்ன ஏய், நீ யாரா என்ன கேட்கறதுக்கு?
அரைஞ்சு போப்ப. ஏய், ரூம் இந்த இந்த லாட்ஜினுடைய ஓனர்.
அதுக்கு தாண்டா டே, ரூம் பண்ணாலுமே போட்டு தண்ணி ரூம் போட்டு அடிப்பாங்க தாண்டா. அதுக்கு என்னடா மூடி ஆமாடா, போடா.
என்ன ரூம் போட்டு தான் அடிப்பாங்களா? ஆ?
போதி.
இந்த ரூம் போட்டு தான் அடிப்பாங்களா?
ஏய், சீ, போ, போ.
ஒரு பொம்பளை மாதிரி பேசுறியா? என்ன பெரிய பஜார் மாதிரி பேசுறா?
தூக்கம் வந்து போ, நீ ஒரு ஆள் புண்டை போய் வெளியே போய சும்மா.
ஏய் ஏய், யாரும் அவன் கூப்பிடுறேன்.
அது வெளியே போ, வெளியே போன்னு சொல்.
வா.
வெளியே வெளியே.
உட்காரு.
ஏய், வெளியே போன்னு சொல்லு.
முன்னாடி லாட்ஜ் விட்டு க்ளோஸ் பண்ணு. வெளில போ.
ஏய், அடி வாங்கி.
உன் ஐடி கார்டு எல்லாம், உன் பேக் இருக்கு எல்லாத்தையும் எடு, வெளில போ. எடு, எடு, வெளில போ.
போடா.
போடான்னு சொன்னா அடி செவுருக்கெல்லாம் பேந்து போங்க.
ஏய், நீ ஒரு மயிர் புடுங்க முடியாது, போடா. நீ ஒரு ஆள்.
தண்ணி போய் இருக்கிறவங்களாம் அவன் ரூம் கொடுத்துட்டு அவன் எங்க அவன் மேனேஜரு? மேனேஜர், ஏய் மேனேஜர்.
வந்துட்டு ஆனா ஒன்னா ஆட்டிக்கிட்டு புடிங்கி போடா. காசு தான் வாங்குறேன்ல, அப்புறம் என்ன மயிர் புடுங்கிறதுக்கு உள்ள வந்து ஓவரா பண்றேன். பெரிய மயிர் இவன், என் மயிர் கூட இவனால புடுங்க முடியாது. வந்துட்டான் ஏன்னா ஒன்று.